நெல் முளைச்சது. இது மூட்டைக்குள்ள இருக்கிற நெல் தான். இது நெல் வந்து 10 நாளா இங்க இருந்ததுனால இது 15 நாள் நாத்து. இது நம்ம வந்து நாத்து நடணும்னா, ஒரு வயல்வெளியில நாத்து நடணும்னா இது 15 நாள் நாத்து. இதுதான் இன்னைக்கு இதுதான் இங்க இருந்து புடுங்கி கீழே போட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு நாங்கெல்லாம் வரோம்னு சொல்லவே அந்த மூட்டையில முளைச்சு வெளியில பச்சை பச்சையா இருந்தது.
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கீழே இருக்க லான் மேல இருக்க மாதிரி இருந்தது. போட்டோல நான் பார்த்துட்டு தான் வரேன். கீழே தரையில லான் போட்டா பச்சையா இருக்குமா, அந்த மாதிரி இருந்தது. அந்த மூட்டை மேலதான் பச்சையா. இன்னைக்கு வரோம்னு சொல்லவே எல்லாத்தையும் அதை ஸ்க்ரேப் பண்ணி கீழே போட்டு வச்சிருக்காங்க. இப்படிதான் இருக்குது. உள்ளுக்குள்ள இப்படிதான் இருக்கும் நெல். என்ன சாலட் சாப்பிட்றதா? இதை நெல் என்ன பண்றது? இதை வந்து என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. இந்த நெல்லு தான் எப்படி மக்களுக்கு கொண்டு போய் கொடுப்பாங்க? இதை அரிசியாக்கி தானே போகணும். எத்தனையோ ஊர்ல சாப்பாடு இல்லைன்றாங்க. இங்க வந்து 7500 மெட்ரிக் டன் நெல் மட்டும் இன்னைக்கு இங்க வீணாயிருக்குது.
ஒரு நிமிஷம்.
அதே சமயம் தமிழ்நாடு முழுக்க 4 லட்சம் டன் நெல் வந்து இன்னைக்கு வீணாயிருக்குது.
ரெக்கார்டு ஸ்டோரேஜ் ஸ்டாப் பண்ணு.
ஏன்னா கும்பகோணம் ரயில்வே ஸ்டேஷன்ல லாரி லாரியா 36,000 மூட்டை அப்படியே நிக்குது. அதை கொண்டு போய் அரவை நிலையங்களுக்கு கொடுக்க வேண்டும். கொடுத்து அதை பாலிஷ் பண்ணி அரிசியாக்குவாங்க. அதை பண்ண முடியாம கும்பகோணம் ரயில் தொடர்வண்டி நிலையத்துல லாரிங்க நிறைய 36,000 மூட்டையோட நிக்குது. அதுவும் 15 நாளா நின்றுட்டு இருக்குது. லாரியை நேரம் அமிச்சிருந்தா கூட அந்த அரவை நிலையங்களுக்கு போய் அரிசியாக்கி இருப்பாங்க. அதுவும் பண்ணல. அது வந்து ட்ரெயின்ல போடணும் இல்ல குட்ஸ் ட்ரெயின்ல போடணும்னு வெயிட் பண்ணி அங்கேயே இருக்குது. அப்ப தமிழ்நாடு முழுக்க 4 லட்சம் நெல் மூட்டைகள் இதை மாதிரி முளைத்து போய் விட்டு இருக்குது. மழையால மக்கி போயிருக்குது. மேல கருப்பு கருப்பாயிட்டு இருக்கு பாருங்க எல்லா மூட்டையும். ஆமாங்க, எல்லாமே இப்படி ஆயிருக்குது. இப்ப இது என்னது? இது இப்ப முன்னாடியாவது விவசாயிகள் நெல் விளைவிக்கும் பொழுது அந்த மார்க்கெட்டிங் கமிட்டின்னு ஒன்று இருக்கும். அதே சமயம் வந்து கொள்முதல் பண்றதுக்கு வந்து கமிட்டி இருக்கும். அவங்க போய் அதை வாங்கிட்டு வருவாங்க. களம்லே போய் அந்த நெல்லை வாங்கிட்டு வருவாங்க. வியாபாரிகள் அதை வாங்கிட்டு வந்து அதுக்கு வந்து ஒரு விலை நிர்ணயம் பண்ணுவாங்க. யார் அதிக விலை கொடுக்குறாங்களோ அதை வந்து விவசாயிகள் ஒத்துக்கிட்டாங்கன்னா ஒரு 11 மணிக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து காசு வந்துடும். வந்து சரி 800 ரூபாய் 850 ரூபாய் அப்படின்னு விலை நிர்ணயம் பண்ணி அந்த வந்து அந்த வியாபாரிக எடுத்துக்கிட்டு போய் அவங்க எடுத்துட்டு போய் அதுக்கு மேல அவங்க அந்த நெல்லை வந்து அரிசியாக்கி அவங்க வந்து அதுல லாபம் பார்ப்பாங்க. ஆனா இன்னைக்கு அரசாங்கமே என்ன சொல்லிடுச்சு, நீங்க ஏன் விவசாய வியாபாரிங்கிட்ட கொண்டு போய் கொடுக்க போறீங்க, நாங்களே உங்களுக்கு ஒரு ஒரு ஊர்லயே இந்த மாதிரி கொள்முதல் நிலையங்களை கொண்டு கட்டி தரோம்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்காம ஓப்பன் ஏர்ல போட்டு விவசாயிகளோட எத்தனை மாசம் அவங்க வந்து உயிரை கொடுத்து இந்த நெல்லை கொண்டு வராங்க. அது இன்னைக்கு இந்த மாதிரி வீணாக்குறது தான் அதோட வேலையா? அரசாங்கம் இதை கொஞ்சம் பார்க்கணும் இல்லையா? இது ரொம்ப அநியாயம். இதை மாதிரி பாக்குறதுக்கே கொடுமையா இருக்குது இது. ஆமாங்க, வேளாண் துறை அமைச்சர் இந்த மாவட்டம் தான். அவருக்கு நல்லா தெரியும் வேளாண் துறையை பத்தி. அவர் வந்து இதை வந்து கண்டிப்பாக கவனத்தில் எடுத்துக்கிட்டு கண்டிப்பா உடனடியா இதுக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வு கொண்டு வர வேணும். இதுக்கெல்லாம் வந்து முதல்ல ஒரு ஷெட்டு கட்டி அடுத்த வருஷம் இதே மாதிரிதான் போட்டு வைக்க போறீங்களா? ஒரு ஒரு வருஷமா விவசாயிகளுடைய கஷ்டப்பட்டு செய்யற அந்த வேலைக்கு எந்த ஒரு ஒரு மதிப்பே கிடையாது, மதிப்பே கிடையாது. எவ்வளவு வருஷம் இவங்க கஷ்டப்பட்டு மாச கணக்குல கொண்டு வராங்க, மதிப்பே கிடையாது. விவசாயிங்க தான் இந்த மாவட்டம் முழுக்க. அன்னைக்கு டெல்டா மாவட்டம் போயிட்டு இருக்கிறேன், அங்க பாத்தீங்கன்னா நெல்லு வந்து தண்ணியில மூழ்கி போய் கிடக்குது, வாய்க்கால் தூர் வெட்டல, தூர் வாரலங்கிறாங்க. அப்போ விவசாயத்துக்கு முழுக்க முழுக்க இந்த அரசு கண்டும் காணாமல் இருக்கிறது. தெரிஞ்சும் யாருமே இதுக்கு வந்து ஒரு தீர்வு கொடுக்க மாட்டாங்க. இது ரொம்ப ஒரு அநியாயமான ஒரு விஷயம். இது வந்து இந்த படத்துல சொல்லுவாங்க தெரியுங்களா, இந்த பருத்தி மூட்டை எடுத்து கோடவுன்ல போடு, கோடவுன்ல எடுத்து களத்துல போடு, களத்துல எடுத்து வீட்டுல போடு, வீட்டுல எடுத்து மறுபடியும் கோடவுன்ல போடு, அந்த கதை தான் அங்க களத்துல இருந்தது. அதை ஒழுங்கா எடுத்துட்டு போய் அதை வந்து ப்ரொக்யூர் பண்ணி அதை ஒரு இடத்துல பத்திரமா சேமிச்சு வச்சு அதை வந்து அறவை இடத்துல கொண்டு போய் கொடுத்து அதை வந்து அரிசியாக்கி அதை மக்களுக்கு விநியோகம் பண்ணியிருந்தா அது நல்லா இருக்கும். இங்க கொண்டு வாண்டி இங்க வைக்கிறது, இங்க கொண்டு வான்னு அந்த இடத்துல வைக்கிறது, எல்லா இடத்துலயுமே பாதுகாக்கல, நிலத்துலயும் பாதுகாக்கல, களத்துலயும் பாதுகாக்கல, ப்ரொக்யூர் பண்ற இடத்துலயும் பாதுகாக்கல, இத மாதிரி ஓப்பன் ஏர்ல மில்லுல எல்லாம் போட்டு அதையும் பாதுகாக்கல. எதுக்குதான் அப்புறம் எப்படிதான் இந்த விவசாயம் பண்றது? விவசாயத்துக்கு மதிப்பே கிடையாது. இதெல்லாம் நம்ம வந்து கருத்துல கொள்ள வேண்டும். அமைச்சர்கிட்ட வந்து இது விவசாய வேளாண் துறை அமைச்சர் இந்த மாவட்டம் தான், அவருக்கு வந்து நாங்க வேண்டுகோள் கண்டிப்பா கொடுக்குறோம். ஏன்னா இது வந்து கண்டிப்பா இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுங்க. இந்த மாதிரி அடுத்த வருஷம் நடக்கக்கூடாது. இதை பாக்குறதுக்கு மனசு கஷ்டமா இருக்கு. இது வந்து ஒரு இதுதான் வந்து உள்ள இருக்கிற மூட்டைக்குள்ள இதான் இருக்கு. இப்ப வந்து மூட்டையை திறந்தீங்கன்னா இதான் இருக்கும். இது வந்து இப்போதைக்கு வெளில தெரியல, இன்னைக்கு காலையில இதெல்லாம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இது 2 நாள் முன்னாடி இருக்க புகைப்படம் எங்ககிட்டயே இருக்குது, முழுக்க பச்சையா இருந்தது. அதனால இது மாதிரி ஒரு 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 அவல நிலைமை விவசாயிங்களுக்கு எப்பயுமே தமிழ்நாட்டுல இருக்கக்கூடாது. தமிழ்நாடுனாலே விவசாய மாநிலம் தான். எவ்வளோ பேர், கிட்டத்தட்ட பாதிக்கும் மேற்பட்ட பேர் விவசாயம் தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எங்க போவாங்க, அவங்களுக்கு என்ன கதி, அவங்களுக்கு என்ன பதில்? இதெல்லாம் வந்து பணம் வந்துட்டா போதுமா? அவங்களுடைய உழைப்பு வீணா போறத கண் கொண்டு எங்களால பார்க்க முடியல.
எவ்வளோ நெல் மூட்டைகள் ஓப்பன் ஏரில் இருக்கு. அங்கே பாருங்க.
ஓப்பன் ஏர்ல இருக்கு பாருங்க. தமிழ்நாடு முழுக்க இதுல வந்து 1,76,000 மூட்டைங்க இருக்கு. கும்பகோணத்துல 36,000 மூட்டைங்க இருக்கு. அங்கேயே 2 லட்சம், இன்னும் 2 லட்சம் வந்து தமிழ்நாடு முழுக்க இதே மாதிரி மூட்டைங்க மழையிலையும் வெயிலையும் காஞ்சி போயிட்டு இருக்குது. இந்த மாதிரி இருந்தா இதுக்கு வந்து ஒன்றும் வேல்யூவே கிடையாது. வெயில் அடிச்சு காஞ்சி போச்சுன்னா ஈரப்பதம் குறைஞ்சிடும். ஈரப்பதம் குறைஞ்சாலும் வெயிட் கம்மின்னு சொல்லிட்டு நெல் காசு முழுக்க வராது. அதே மாதிரி முளைச்சிட்டாலும் அவங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு நஷ்டம்தான். அதனால இதெல்லாம் தவிர்க்கணும்னா விவசாயத்துக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். விவசாய பட்ஜெட் போட்டு, அதனால்தான் பாட்டாளி மக்கள் கட்சியில வருடா வருடம் விவசாயத்துக்காக தனியா ஷேடோ பட்ஜெட், நிழல் நிதி அறிக்கை வந்து விவசாயத்துக்கு தனியா போட்டு அதுக்கு வந்து ஒரு 3 அமைச்சர்கள் போட வேணும்னு சொல்றோம். தோட்டக்கலைக்கு ஒரு அமைச்சர் போடணும், விவசாயத்துக்கு ஒரு அமைச்சர் போடணும், அதே போல ஹெர்பல் எல்லாத்துக்கும் நீர்ப்பாசனத்துக்கு இரிகேஷன், அதாவது அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இரிகேஷன் நீர்நிலைகளை பாதுகாக்க ஒரு அமைச்சர் போடணுன்ற விஷயத்தை வந்து அடிக்கடி பாட்டாளி மக்கள் கட்சியில இந்த மாதிரி வேளாண் நிழல் நிதி அறிக்கையில நாங்க கோரிக்கையா வச்சு சொல்லிட்டே இருக்கிறோம். மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இதை பத்தி டீட்டெயிலா வெறும் கிட்டத்தட்ட 5 அறிக்கைகள் இந்த விவசாயத்துக்காக இந்த டெல்டா மாவட்டம் மட்டுமல்லாமல் இந்த மழையினால் பாதிக்கப்பட்ட இந்த பயிர்கள் இல்ல மழையினால் இந்த மாதிரி வீணாக போற அரிசி நெல் மூட்டைகளை பற்றி அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து கண்டிப்பாக கவனத்தில் கொண்டு விவசாயிகளுடைய துயரை அரசாங்கம் துடைக்க வேண்டும். நன்றி.
Aachi Royal Gulab Jamun mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.